தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். லஞ்சம் தவிர் நெஞ்சம் நிமிர் அப்படின்னாலும் என் தேசத்தை நாசமாக்கிய சொல் இலவசம் அப்படின்னு சொன்னாலுமே அந்த இலவசத்தோடு சேர்ந்து லஞ்சம் அப்படிங்கிறதையும் நம்ம வச்சுக்கலாம். சென்னையில் தாசில்தார், அதுவும் பெண் தாசில்தார், மாநகராட்சி சம்பந்தப்பட்ட ஆக்கிரமிப்பை அகற்றுறதுல 1 கோடி ரூபா பணம் கேட்டிருக்காங்க. எதுக்காக 1 கோடி? அவர் எப்படி மாட்டினாரு? நடந்தது என்ன? திரட்டப்பட்ட தகவல்கள், திரளான விளக்கங்கள், ஏன், எதற்கு, எப்படி, எங்கே, இந்த சமர்க்களத்தின் காணொலியில். பொதுவாக அரசு அதிகாரிகள் அப்படின்னாலே லஞ்சம் வாங்குவாங்கிறது ஒரு சாதாரண நடைமுறை ஆயிடுச்சு. ஒரு சாதாரண நடைமுறை. முந்தையெல்லாம் தெரியாம வாங்கக்கூடிய லஞ்சம், மேஜைக்கு அடியில கையை கொடுத்து வாங்கின லஞ்சம், பயந்து பயந்து வாங்கின லஞ்சம் இன்றைக்கு சாதாரணமா எப்படி ஒரு மாச சம்பளம் வாங்குறாங்களோ அது மாதிரி ரொம்ப சர்வ சாதாரணமாகி விட்டதுங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். இதுல ஒரு பெண் தாசில்தார், இவங்க எதுக்காக 1 கோடி ரூபா கேட்டாங்க, எப்படி மாட்டினாங்க அப்படின்னா, சென்னை பெருநகர மாநகராட்சி சோழிங்கநல்லூர் மண்டலம் 13, மாநகராட்சியுடைய மண்டலம் 13, ஒரு 40 அடி ரோடு 20 அடி ரோடா சுருங்கிடுச்சுன்றாங்க. எதனால சுருங்குச்சு அப்படின்னா ஆக்கிரமிப்பு. என்ன ஆக்கிரமிப்பு? இதுல யாருடைய நிலம் ஆக்கிரமிப்பு? தனியார் நிலமா? இல்லை என்ன பிளாட்டு போட்டு வித்தாங்களே அந்த நிலமா? இல்ல, அரசுடைய நிலம் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கு. இதுக்காக அந்த மக்கள் எவ்வளவு நாளா போராடுறாங்க தெரியுமா? குறிப்பா அந்த சோழிங்கநல்லூர் மண்டலம் 13ல இருக்கக்கூடிய மக்கள், அது அரசு நிலம் அப்படிங்கிறனால 15 ஆண்டுகளா போராடுறாங்க. 15 ஆண்டுகளாக எப்படிப்பட்ட போராட்டம்னா, மாநகராட்சிக்கு மனு கொடுக்குறாங்க. மாநகராட்சியில் எப்பயுமே மனு கொடுத்தா என்ன செய்வாங்க? சம்பந்தப்பட்டால் யாருன்னு பார்ப்பாங்க, அது யாருடைய அரசியல்வாதியினுடைய கைக்கு கீழே வருதுன்னு பார்ப்பாங்க. இதையெல்லாம் தாண்டி அது நடக்குமா? வழக்கம் போல நடக்கலை. மாநகராட்சியில் மனு கொடுத்து, ஐயா இது அரசு நிலம், இந்த நிலத்தை ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காங்க, 40 அடி ரோடு 20 அடி ரோடா மாறிடுச்சு, தயவு செய்து அந்த ஆக்கிரமிப்பை எடுத்து கொடுங்கன்னு மக்கள் எல்லாம் சேர்ந்து கேட்குறாங்க. நடக்கலை. அடுத்த கட்டம் எங்க போகும்? போராட்டம் நடக்குது. மக்கள் திரள் போராட்டமாக நடக்குது. மாநகராட்சியை முற்றுகையிட்டு கூட போராட்டம் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் இந்த போராட்டங்களுக்கு மத்தியில் 2013லயே ஒரு கொலையே நடந்திருக்கு. இந்த ஆக்கிரமிப்பு அகற்றணும் அப்படிங்கிறதுல ஒரு கொலையே நடந்திருக்குது. அதற்கு பிறகு பொன் தங்கவேல் அப்படிங்கிறவர் இந்த விஷயத்தை கையில் எடுத்து செய்கிறார். எப்பயுமே எல்லா இடங்கள்லையும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சமூக ஆர்வலர்கள், இன்னும் சொல்ல போனால் சமூக பைத்தியங்கள் கூட அவங்கள சொல்லலாம். நமக்கேண்டா அப்படின்னு போக மாட்டான், கையில் எடுத்து போட்டு செய்வான். அப்படிப்பட்ட ஒரு ஆள் தான் பொன் தங்கவேல். அவர் என்ன பண்றாரு, இந்த மக்களை எல்லாம் ஒன்று திரட்டி சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை பதிவு செய்கிறார். வழக்கும் நடக்குது, நீதிமன்ற உத்தரவு வருது. என்ன உத்தரவு வருது? அரசு நிலத்தில் இருக்கக்கூடிய இந்த ஆக்கிரமிப்புகளை எடுக்கணும் சொல்லி மாநகராட்சிக்கு போடுறாங்க. அதுவும் ஒரு சிறப்பு தாசில்தார் அதற்குன்னு போடுறாங்க. அந்த சிறப்பு தாசில்தாருடைய பெயர் சரோஜா.
இங்கே தான் விஷயமே வந்து மாறுது. சிறப்பு தாசில்தார் அப்படின்னா இந்த விஷயத்துக்காக இந்த சென்னை நீதிமன்ற உயர் நீதிமன்றத்தினுடைய நீதிமன்ற உத்தரவை அமுல்படுத்தக்கூடிய ஒரு அதிகாரியாக சொல்றாங்க. அப்ப அவரை போய் பொன் தங்கவேல் போய் பார்க்கிறார். அம்மா, இந்த மாதிரி நீதிமன்ற தீர்ப்பே இருக்குது, இந்த ஆக்கிரமிப்பை எடுக்க சொல்லி எங்களுக்கு எடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு என்ன சொல்லணும் அந்த தாசில்தார்? நீதிமன்ற உத்தரவு ஏற்கனவே அவங்களுக்கும் ஒரு நகல் போயிருக்கும், பார்த்து படிச்சிருந்து அதையெல்லாம் பார்த்து விட்டு என்ன செஞ்சிருக்கணும் அப்படின்னா, உடனடியாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை அழைத்து இது நீதிமன்ற உத்தரவு, உடனே வாங்க அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போய் அங்கே ஏதாவது வன்முறை சம்பவங்கள் எதுவும் நடக்குது அப்படின்னா எதிர்தரப்புல இருந்து ஏதாவது பேசுவாங்க வைப்பாங்கன்னா காவல்துறையோட போய் அந்த ஆக்கிரமிப்பை அகற்றி கொடுக்கணும். இதுதான் ஒரு அதிகாரியினுடைய வேலை. ஆனால் மாறாக இந்த தாசில்தார் சரோஜாங்கிறவங்க என்ன செஞ்சிருக்கிறதா சொல்லப்படுதுன்னா, 1 கோடி ரூபாய் பணம் கேட்டிருக்கிறாங்க. எதற்கு? இந்த நீதிமன்ற உத்தரவை செயலாக்கம் செய்வதற்கு லஞ்சமாக 1 கோடி ரூபாய் கொடு. ஏன்னா நான் டிசிக்கு கொடுக்கணும், ஏசிக்கு கொடுக்கணும், ஜேசிக்கு கொடுக்கணும், ஓசியா கொடுக்கணும். அதுக்கு அவங்க சொன்ன காரணம் இருக்கு பாருங்க. நீ ஒன்றும் சும்மா கொடுக்கல 1 கோடி ரூபாய, இந்த ஆக்கிரமிப்பெல்லாம் எடுத்தாச்சுன்னா உன் இடத்துடைய மதிப்பு கூடும்ல. யாரு இவங்க வேலிவராகவே ஆயிடுறாங்க. இவங்க கிட்ட ஒரு பிரச்சனை போனா அதுவும் நீதிமன்றமே உத்தரவு கொடுத்துருக்குது இதை எடுக்க சொல்லினா, அதை எடுக்கிற வேலையை விட்டுட்டு அந்த இடத்துல நிலம் என்ன ரேட்டுக்கு போகுது, இந்த ஆக்கிரமிப்பெல்லாம் எடுத்துட்டா அது என்ன விலைக்கு போகும், அப்ப இந்த விலை உயருது அப்படின்னா அந்த மதிப்பு கூடுது அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு வீட்டுக்காரனுக்கும் ஒவ்வொரு மனை வைத்திருக்கக்கூடியவனுக்கும் அது லாபம் தானே அப்படின்னு ஒரு கணக்கை போட்டு, அப்ப இத்தனை வீடுகள் இருக்குன்னா இத்தனை பேர் இவ்வளவு இவ்வளவு போட்டானாக்கா எவ்வளவு வரும்? 1 கோடி வரும். அந்த 1 கோடியை கொடு. இது எப்படி வசூல் பண்ணுவாங்க முதல்ல? இப்ப அந்த பொன் தங்கவேலுங்கிறவர் எடுத்து செஞ்சிருக்கிறாரு. இவர் எப்படி கேட்பார்? எல்லா வீட்லையும் அவன் வீடு கட்டுறதுக்கு லோனை வாங்கிட்டு வட்டி கட்ட முடியாம இஎம்ஐ கட்ட முடியாம இருப்பான். அவங்கிட்ட போய் இந்த ஆக்கிரமிப்பெல்லாம் எடுக்கணும், லஞ்சமாக 1 கோடி ரூபா கொடுக்கணும்னா எப்படி இதை முதல்ல மக்கள்கிட்ட முதல்ல திரட்ட முடியும்? சரி, 1 கோடி ரூபா கேட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இல்லை அவ்வளோலாம் தர முடியாது, நாங்கள் ரொம்ப ஏழை அது இதுன்னு எதையோ ஒன்று சொல்றாருன்னு வைங்களேன். உடனே சரி 20 லட்ச ரூபா கொடு, சரி விடு போ 5 லட்ச ரூபா கொடு, சரி போ இந்த டெம்போலாம் வச்சு கடத்துனாங்கன்னு சொல்லி ஒரு திரைப்படத்தில் கூட கவுண்டமணியோட நகைச்சுவையெல்லாம் கூட இருக்கும், கார்த்திக்கும் கவுண்டமணி. அது மாதிரி கடைசியில் 3 லட்சத்துக்கு போய் நின்றுருக்கு. சரி விடு, முன்பணமா 3 லட்ச ரூபா கொடு. எதுக்காக இந்த பணத்தை கேட்கிறேன்னா, பழைய மாதிரி டிசிக்கு கொடுக்கணும், ஏசிக்கு கொடுக்கணும், ஜேசிக்கு கொடுக்கணும். அதை மீறி அந்த தாசில்தார் சொல்லியிருக்காங்க, நாங்கள் இதுக்கு முன்னால் 2 முறை வந்திருக்கிறோம்ல, 2 முறை வந்தப்ப ஏன் எடுக்கல, எதனால ஆக்கிரமிப்பை எடுக்கல? ஏன்னா பணம் வேணும், அதனால தான் நாங்கள் வந்துட்டு போயிட்டோம். எப்படி இருக்கு பாருங்க, இங்க சட்டம் எந்த வடிவத்தில் இருக்குதுன்னு பாருங்க. 2 முறை வந்தோம்ல, ஆமா, ஏன் நாங்கள் திரும்ப போயிட்டோம்? நீங்க பணம் தராதனால திரும்ப போயிட்டோம். இப்போ நீ மட்டும் நான் கேட்ட தொகையை நீ கொடுத்துட்டேன்னா நான் 100 போலீஸோட வருவேன். ஏங்க எங்கேயாவது வந்து காவல்துறை எதுவும் போலீஸ் எதுவும் வாடகைக்கு எதுவும் விடுறாங்களா? 50 போலீஸுக்கு இவ்வளவு, 100 போலீஸுக்கு இவ்வளவுன்னு. இந்த பணத்தை நீ கொடுத்துட்டேன்னா நான் 100 போலீஸோட வருவேன்.
இதெல்லாம் எப்படிப்பட்ட நம்ம பெண்களை போற்றணும்னு நினைக்கிறோம். இப்போ கூட சமீபத்தில் கூட சவுக்கு சங்கர், ஃபெலிக்ஸ் சம்பந்தப்பட்ட கைது நடவடிக்கைகள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. எதுக்காக? பெண் அதிகாரிகளை பேசிட்டாங்கன்னு. ஆனால் அதை மதிக்கிறோம். ஆனால் அதே போல ஒரு பெண் அதிகாரி செய்யக்கூடிய வேலையை பாருங்க. ஒரு ஆக்கிரமிப்பை அரசு நிலத்துலங்க, அரசு நிலத்துல இதை சொல்லாம அரசே செஞ்சிருக்கணும். எப்படி என் இடத்துல வந்து நீ உட்காந்துருக்கேன்னு பத்தி விட்டுருக்கணும். ஆனால் அதை செய்யல. மக்கள் போராடியும் செய்யல. சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவுக்கு பிறகும் செய்யல. அதுக்கு மேலையும் காசு கேட்டு, அதுக்கு சொல்ற காரணம், பணம் கொடுத்தேன்னா நான் 100 போலீஸை கொண்டு வருவேன்னு. ஒரு பெண் அதிகாரிங்க, பெண்மையை போற்றுவோம், அது இதுன்னா நம்ம பேசுறோம். ஆனால் எப்படி அதற்கு மதிப்பு கொடுக்கிறோமோ அதே போல அந்த மதிப்புக்கு உகந்தவர்களாக அவர்கள் இருக்கிறாங்களா? பெண் அதிகாரிகளா இருக்கிறவங்க இப்படி செய்யலாமா? ஒரு தாய்மை உள்ளம் கொண்டவர்கள் ஏன் பெண், ஆணுக்கு பெண் சமம், ஆணும் பெண்ணும் சமம்லாம் சொல்லி எல்லாருக்கும் வேலை வாய்ப்பு கொடுக்கணும், ஆண்களுக்கு மட்டும் அது இருக்கக்கூடாது, பெண்களுக்கு கொடுக்கணும், பெண்களையும் அதிகாரிகள் ஆக்குங்க அப்படின்னா ஒரு தாய்மை உள்ளம் படைத்தவர்கள் கூட ஒரு பெண்ணா சரியா இருப்பாங்கன்னு இந்த சமுதாயம் நினைச்ச காலம்லாம் இருக்குங்க. ஒரு பெண் அதிகாரியா இருந்தால் லஞ்சம் வாங்க மாட்டாங்க, கொஞ்சம் வந்து சங்கடப்படுவாங்க, கேட்கறதுக்கு பயப்படுவாங்க, அப்பெல்லாம் நினைச்ச காலம்லாம் போயிருச்சு. ஆக்கிரமிப்பை அகற்றுவதற்கு 1 கோடி ரூபான்னா இந்த நாட்டில் எந்த வளம் இல்லை. ஏன் இந்த நாடு இப்படி இருக்குது? ஏன் இந்த நாடு தறிகட்டு போயிருக்குது? ஏன் ஏழை ஏழையாகவே இருக்கிறான்? ஏன் இந்த நாட்டில் முன்னேற்றம் இல்லை? ஏன் இங்க படித்த இளைஞர்கள்லாம் ஏன் வெளிநாடுகளுக்கு வேலைக்கு போறான்? எந்த வளம் இல்லை. பொருளாதாரத்தில் நோபல் பரிசு பெற்ற அமர்த்தியா சென் சொல்றாங்க, தமிழ்நாடு மட்டும் தனி நாடாக இருந்திருந்தால் அது உலக வல்லாதிக்க நாடாக மாறி இருக்கும். எதை வச்சு சொல்றாங்க? அவ்வளவு வளங்கள் இங்க இருக்குது, அவ்வளவு தனிமங்கள் இந்த பூமிக்கு கீழே இருக்கு, தமிழ்நாட்டினுடைய இந்த நிலப்பரப்புல இந்த மண்ணுக்கு கீழே இருக்குதுன்னு சொல்றாங்க. அப்படிப்பட்ட ஒரு நாட்டில் இன்னைக்கு இந்த நாட்டில் இவ்வளவு செல்வம், இவ்வளவு இளைஞர்களுடைய திறன், ஆற்றல் எல்லாம் இருந்தும், அறிவிருந்தும், கல்வி அறிவிருந்தும் ஏன் முன்னேறல இந்த நாடுனா ஊழல், லஞ்சம். யார் செய்யறா? அரசு அதிகாரிகளே செய்யற லஞ்சம். காமராஜர் காலத்துல இருந்துச்சா? கக்கன் காலத்துல இருந்துச்சா? அன்றைக்கெல்லாம் வந்து இந்த நாட்டின் மீது, நாட்டின் மக்களின் மீது ஒரு அளப்பரிய பற்று இருந்தது, பாசம் இருந்தது. வைகை அணையை கட்டி முடிச்சுட்டு மிச்ச காசு இருந்துச்சு. இன்னைக்குள்ள அதிகாரிகள் விட்டுருவாங்களா அப்படி? வைகை அணைக்காக ஒரு மதிப்பீட்டு தொகை போட்டு அந்த தொகையை ஒதுக்குறாரு காமராஜர் ஐயா. அந்த அந்த தொகையில மிச்சம் இருக்குன்னு கொடுக்குறாங்க. அதுல கட்டப்பட்டது தான் பேபி அணை. கட்டிக்கிட்டு இருக்கும்போதே காமராஜர் அப்புறம் தோத்து போயிறாரு, அந்த வரலாறு வேற. அந்த வைகை அணையினுடைய அந்த பூங்கா அமைக்கப்பட்டதுமே இந்த தொகையில இருந்து தான். அப்படிப்பட்டவர்கள் இருந்த காலங்களை எல்லாம் மாற்றி அதுக்கப்புறம் விஞ்ஞான முறையில் ஊழல் செய்தவர்கள் ஆண்ட நிலம் இந்த நிலம். வருமானத்தை விட அதிகமாக சொத்து சேர்த்து ஏவன் குற்றவாளியாக முதலமைச்சர் இருந்த நிலப்பரப்பு இந்த நிலப்பரப்பு. அப்ப இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது இங்க அரசியல்வாதிகள் குற்றவாளிகளா, அதிகாரிகள் குற்றவாளிகளா, இல்லை என்றால் மக்கள் குற்றவாளிகளா? தீர்ப்பை உங்கள் கைக்கே விடுறேன்.
இருதரப்பு நியாயங்களையும் சொல்லியிருக்கிறோம். இந்த பக்கம் மக்கள் போராட்டம், இந்த பக்கம் ஒரு பெண் அதிகாரி செய்த ஊழல் லஞ்சம். இங்கே குற்றவாளி அரசியல்வாதிகளா, அதிகாரிகளா, மக்களா? தீர்ப்பு உங்கள் கையில். நன்றி, வணக்கம். இது சமர்க்களம், சமரசமற்ற தமிழ் தேசிய ஊடகம்.